இந்த கல்வி கடன் அப்படின்றது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அகாடமிக் இயர் வந்துருச்சு. இப்போ எல்லாம் வந்து முடிச்சுட்டு பள்ளி முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகிறது எல்லாமே ஆயத்தமாயிருக்காங்க. கல்வி கடன் அப்படின்ற சம்மந்தமாக ஏகப்பட்ட காணொலிகள் இருக்குது, ஏகப்பட்ட விஷய விவரங்கள் வந்து இணையத்தில் வந்துட்டு இருக்குது. அதை பார்த்துட்டே இருப்போம். இதை வாங்குறதுக்கு வந்து நிறைய பேர் நிறைய விஷயம் தகவல்களை வந்து இதில் பரிமாறிட்டு இருப்பாங்க, நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஆனால் இது வரைக்கும் யாருமே சொல்லாத சில தகவல்களை வந்து நான் உங்களுக்கு சொல்ல வரேன். என்னோடய அனுபவத்தின் மூலியமாகவும் நான் நிறைய இடங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பட்டதன் மூலியமாகவும் நான் இதுக்கு நான் சொல்கிறேன். இந்த தகவல்லாம் வந்து இப்போ பல வீடியோக்களில் சொல்லப்பட்டிருக்கும்னா பெரும்பாலும் சொல்லப்பட்டிருக்காது. ஏன்னா எல்லாமே வந்து என்ன வகைப்படுத்திருக்காங்களோ, சட்டம் முறைப்படுத்திருக்கிறது, எப்படி வழங்கப்படுது அப்படின்றதான் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் முழுமையாக பாருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு. இப்போ இந்த கல்வி கடன் அப்படின்ற விஷயம் போயிட்டோம் அப்படின்னா, கடனை வாங்கி கல்வி கற்கக்கூடிய அளவுக்கு ஒரு அரசாங்கம் நம்மளை வச்சிருக்கிறது அப்படின்றதே வந்து ரொம்ப வெக்கப்பட வேண்டிய விஷயம்தான். ஏன்னா கல்வியும் மருத்துவம் வந்து அரசாங்கம் கொடுக்க வேண்டியது. அரசாங்கத்துக்கு சாராயம் காய்ச்சி விற்க வேண்டிய முக்கியமான வேலை இருக்கிறதுனால அதையெல்லாம் வந்து பெரும்பாலும் தனியார்களே அதிகமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் அதை விட்டுருவோம். இப்போ கல்வி கடன் வாங்குறோம் அப்படின்னும் போது எங்கெங்கே அதிகமாக வருது அப்படின்னா, இது வந்து இரண்டு தரப்பு நிதி தரப்படுது குழுமங்கள். அதாவது ஒன்று தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள், இன்னொன்று வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள், நான் பேங்கிங் ஃபைனான்சியல். இந்த இடத்துல வந்து அதிகமாக வந்து தரப்படும்.